Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
இரண்டு அமைச்சர்கள் இருந்தும் மதுரைக்கு மேயரை தேர்ந்தெடுக்க முடியாத கட்சியாக திமுக உள்ளது என்றும், பேசாமல் மதுரை மாநகராட்சியை கலைத்துவிட்டு செல்லலாம் எனவும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ கடுமையாக விமர்சித்துள்ளார். மதுரை காமராஜர் சாலையில் நடந்த அதிமுக பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
மதுரையில் நடக்கிற அவலங்களை சொல்லுவாங்களா இல்லையா? இப்படி இவ்வளவு மோசமாக மதுரையில திமுக ஆட்சியில் அவலம் இன்னைக்கு மோசமாக இருக்கு. இங்கே சரியான ஒப்பந்த பணியாளர்களும் வர்றதில்லை. மாநகராட்சி சரியான ஒப்பந்த பணியாளர்களும் இல்லை. இது பெருத்த ஊழலுக்கு காரணமா இருக்கு மதுரை மாநகராட்சி. வரலாற்றில் இது மாதிரி ஒரு ஊழலை, இது மாதிரி ஒரு நிகழ்வை எந்த மாநகராட்சியிலும் பார்த்தது இல்லை. பார்த்துருக்கவானா? நான் பார்த்துருக்கேமா? நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏதாச்சும் வலைதளங்களை வந்திருக்கா தம்பி? ஏதாச்சும் ஒரு மாநகராட்சி, நாற்பத்தி ரெண்டு மாநகராட்சி இந்தியாவில் இருக்குங்க, பத்து லட்சம். எங்கேயாச்சும் இத்தனை ஒரு மேயரை தே மேயர் இல்லாம, மண்டல தலைவர் இல்லாம, நிலைக்குழு தலைவர் இல்லாம ஒரு மாநகராட்சி இயங்குதா? அதை கூட கொண்டு வர முடியலையே. நீங்க என்ன ஆட்சியை கிழிக்க போறீங்க? இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவங்க தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவங்க தான் ஆட்சிக்கு வர போறாங்க. நீ ஆட்சிக்கு வந்தா நாட்டையே காப்பாற்ற முடியாதே. இன்னைக்கு போதை மாநிலமாக இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.